இப்போ ஆரம்பிக்கிறப்போ எப்படி சாக்லேட் வர்த்தகத்தை வந்து அனைவருக்குமானதாக இன்றைக்கி மாற்றிருக்காங்கன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் வந்து ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்றாங்க. அதே மாதிரி யாராவது ஜெயிச்சுட்டா உடனே அவங்களுக்கு சாக்லேட் கொடுக்குறாங்க. இப்போ காதலன் வந்து காதலிக்கு சாக்லேட் வாங்கி தராரு, வாங்கி தரலாம் அவங்க கோச்சுக்கிறாங்கலாம் இப்போ முகநூல்லாம் பகிர்றாங்க. எல்லாமே பார்க்குறோம். ஜெயிச்சா சாக்லேட்டு, தோத்தா சாக்லேட்டு, குழந்தைங்களுக்கு வந்து ஊக்குவிக்கிறது சாக்லேட்டு, பசிச்சா சாக்லேட் சாப்பிடுங்கன்னு விளம்பரம் பண்ணுறாங்க. 10 வருஷம் முன்னாடி சாக்லேட்ன்றது இத்தனோண்டுக்கு இருக்கும். இன்றைக்கி இவ்வளோ இவ்வளோ பெருசுக்கு 250 300 ரூபாய்க்கு வாங்கி தின்னுறோம் இல்லைங்களா? எப்படி இந்த மாற்றம் நடக்குதுன்னு பார்க்குறப்போ ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஹிந்தியில் சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய அமிதாப் பச்சனுக்கு வந்து ஒரு பெரிய கடன். அவர் வந்து ஒரு திரைப்பட நிறுவனத்தை ஆரம்பித்து கடனில் இருக்கிறாரு. அவர் வந்து அவர் எப்படி மீட்டுக்கிறதுன்னு தெரியல. அந்த காலகட்டத்தில் சாக்லேட் தயாரிப்பில் புகழ்பெற்றக்கூடிய ஒரு நிறுவனம் இந்தியாவில் கால் வைக்குது. இந்தியாவில் சாக்லேட்டை விற்கணும்னா அவங்க ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, சாக்லேட் குழந்தைங்களுக்கான உணவுப் பொருளுங்கிறத மாற்றணும், அனைவருக்குமான உணவுப் பொருளாக மாற்றணும். இது முதலாவது பெரிய சிக்கல். ரெண்டாவதாக என்ன சிக்கல் இருக்குன்னா, சாக்லேட்டை எப்போ சாப்பிடணும்னு ஒரு இடத்த அவங்க ஃபிக்ஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம உணவு பழக்கத்தில் சாக்லேட்டுக்குன்னு ஒரு இடம் கிடையாது,
அது இந்த நேரத்தை சாப்பிடணும்னு எந்த விதமான இதுவும் கிடையாது, விதிகள் கிடையாது.
எதுவுமே கிடையாது.
ஆமா,
அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம உணவு பழக்கத்துக்குள்ளே சாக்லேட்டை கொண்டு வர முடியாதுன்றப்ப நம்ம உணர்ச்சிக்குள்ளே கொண்டு வராங்க. இது ரொம்ப அபாயமானது. இதை பற்றி நம்ம தனியாக சொல்கிறேன். இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சூப்பர் ஸ்டாராக இருக்க அமிதாப் பச்சன் போய்ட்டு நீங்கள் சாக்லேட் விளம்பரத்தில் நடிக்கணும்னு கேட்குறாங்க. ஒரு இமாலய தொகை கேட்குறாரு. பரவாயில்ல கொடுக்குறோன்ட்டு அடுத்த 10 வருஷத்துக்கு அமிதாப் பச்சன் தான் அவங்களுக்கு. அமிதாப் பச்சன் வந்து குழந்தைங்கிட்ட போட்டி போட்டு சாக்லேட்டை எப்படிங்க சாப்பிடுவார். இப்போ நம்ம யோசிச்சு பாருங்க, ரஜினிகாந்த் வந்து சாக்லேட் சாப்பிட்றாருன்னா நம்ம பார்த்துட்டு அவரோட ரசிகர்கள் சாப்பிட ஆரம்பிப்பாங்களா? அந்த மாதிரி வட இந்தியாவில் சாக்லேட் சாப்பிட்றதுங்கிற அந்த பழக்கம் ரொம்ப பரவ ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இங்கே வந்தது. வந்த உடனே மகிழ்ச்சியாக இருக்கிறப்ப சாக்லேட் சாப்பிடுங்க, துக்கமாக இருக்கிறப்ப சாக்லேட் சாப்பிடுங்க, பசிச்சா சாக்லேட் சாப்பிடுங்க, அந்த மாதிரி விளம்பரம்லாம் போட்டு இன்றைக்கி சாக்லேட்டுங்கிறது நம்முடைய உணவு பழக்க வழக்கத்தில் முக்கியமான ஒரு அங்கமாக மாற்றப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்ம கண்ணுக்கே இது எதுவுமே தெரில. நம்ம ஏன் சாக்லேட்டை வாங்கணும்னு யார்ட்டாவது இப்போ அந்த பதில் இருக்குமா? இருக்காது. ஆனால் நம்ம வந்து அதை ஒரு பழக்கமாக்கிக்கிட்டோம். இதில் ரொம்ப மோசமான ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சாக்லேட்டில் வந்து சிஸ்டீன் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் சேர்க்குறாங்க. சிஸ்டீன் இல்லாட்டி இன்றைக்கி இருக்கிற சாக்லேட்டுகளை உருவாக்க முடியாது. இந்த சிஸ்டீன் வந்து இயற்கையாக கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கடினம். அப்போ வந்து எங்கடா ரொம்ப அதிகபட்சமாக அது கிடைக்குதுன்னு பார்த்தா மனிதனுடைய முடியில சிஸ்டீன் 14% இருக்குது. இப்போ நமக்கு வர்ற சாக்லேட் இருக்கு இல்லைங்களா, அந்த சாக்லேட்டுக்கு தேவையான சிஸ்டீன் எங்கேருந்து எடுக்கப்படுதுன்னா மனிதனோட முடியிலேருந்து தான் எடுக்கப்படுது இப்போ வரைக்கும்.
இப்போ வரைக்குமா? ஓகே,
ரொம்ப எளிமையாக சொல்கிறேன், திருப்பதியில் பக்தர்கள் கொடுக்கக்கூடிய முடியில பெரும்பான்மையான முடி சாக்லேட் தயாரிப்பு நிறுவனங்களால தான் வாங்கப்படுது. எடுத்து பார்த்துக்க சொல்லுங்கள்.
ஆய்வுபூர்வமா சொல்றேன்.
ஏலத்தில் எடுத்திருக்காங்க, எல்லா பத்திரிகையிலையும் செய்தி வந்திருக்குது. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சாக்லேட் தயாரிப்பு நிறுவனம் தான். இன்னைக்கு நேற்றுக்கு கிடையாது. 1950களில் வெளிநாட்டு நிறுவனங்கள் வாங்கிட்டு இருந்தாங்க, இன்னைக்கு உள்நாட்டு நிறுவனங்கள் வாங்குறாங்க. திருப்பதியில் நீங்கள் கொடுக்குற முடி நீங்கள் சாப்பிட்ற சாக்லேட்டில் தான் இருக்குது. ஆனால் மக்களுக்கு இது தெரியுமா? குழந்தைக்கு ஊட்டி விட்றாங்க, ஜெயிச்சா ஊட்டி விட்றாங்க, காதலி கொண்டு போய் முடியை வாயில் ஊட்டி விட்றாங்க இல்லையா? இப்போ இதுதான் அங்கே பெரிய பிரச்சனை. இன்னொன்று, இந்த விளம்பரங்கள் எப்படி இயங்குதுன்னு பார்த்தோம்னா, மனிதனுக்கு வந்து உணர்ச்சிகள் இருக்கும்ல, அந்த உணர்ச்சிகள் கூட அவங்க ரொம்ப விளையாடுறாங்க. அது விளையாடுறதுன்றது சாதாரணமாக கிடையாது. நம்ம வந்து உளவியலின் தந்தை அப்படின்னு சிக்மண்ட் ஃப்ராய்டு அவர்களை சொல்லுவோம். அவர் என்ன கண்டுபிடிச்சாருன்னா, ஒரு நாய் இருக்குது, அந்த நாய்க்கு மணி அடித்து சாப்பாடு போட்டு பழக்கிறோம். ஒரு நாள் சாப்பாடே போடலை, சும்மா மணி அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மணி சத்தத்தை கேட்டோம்னா அதுக்கு சாப்பாடு நினைவு வந்து அதோட வாயில வந்து அந்த எச்சி ஓடி அப்படியே வடியும், பசிக்கும்.
ஆனா பசி இருக்காது.
அதுக்கு சாப்பாடை பார்த்தா நமக்கு என்ன ஒரு உணர்வு வருமோ, இந்த மணி யோசையையும் அந்த சாப்பாட்டையும் நம்ம வந்து உணர்வு ரீதியாக இணைச்சிட்டதுனால மணி ஓசையை கேட்ட உடனேயே அந்த சாப்பாடு நினைவு வந்து அந்த நாய்க்கு வந்துடும். இப்போ சமீபத்தில் ஒரு நடிகை கிட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து உங்கள் பேரில் ஒரு இட்லி இருக்கே சாப்பிட்ருக்கீங்களான்றப்போ, நான் வந்து மருத்துவமனையில் இருக்கிறப்ப அந்த இட்லியை சாப்பிட்டேன், அதனால் இட்லினாலே எனக்கு மருத்துவமனை ஞாபகம் வருது, அதனால சாப்பிட முடியலன்னு சொன்னாங்க. அப்போ உணர்வு ரீதியாக நம்ம வந்து ஒரு உணவுப் பொருளை ஏதாவது ஒரு விஷயத்து கூட கனெக்ட் பண்ணிட்டோம்னா அந்த சம்பவம் நடக்கிறப்ப அந்த உணவுப் பொருள் வந்து நமக்கு கேட்கும்.
ஆமா ஆமா,
அப்போ ஸ்வீட் எடு கொண்டாடுன்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு கொண்டாட்டம் நடக்கிறப்போ நமக்கு வந்து உணர்வு ரீதியாக ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும்,
சாக்லேட்டு ஸ்வீட் தான் நம்ம ஞாபகத்துக்கு வரும்.
வருது இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு இப்போ விராட் கோலிக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை, அவர் வந்து மன கஷ்டத்தில் இருந்தார். உடனே வந்து அப்போ ஆன்லைனில் உணவு தரக்கூடிய ஒரு நிறுவனம் வந்து அப்படியா உடனே எங்கள் உணவை வந்து ஆர்டர் பண்ணுங்க அப்படின்னு பதில் போட்டாங்க. எல்லாம் நெட்டில் வைரல் ஆச்சு, சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வந்து உண்மையாகவே நீங்கள் மன அழுத்தத்தில் இருக்கிறப்போ ஒரு தடவை அந்த விளம்பரத்தால் நீங்கள் வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து எப்பப்பெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தம் வருதோ அப்பப்பெல்லாம் அங்கே வாங்கி சாப்பிடணும்னு தோணும், திருப்பி வாங்குவீங்க.
அங்கே தான் போய் திருப்பி வாங்கணும்னு தோணும்.
அப்போ வந்து அடுத்து வந்து இப்போ குடிகாரங்களை பார்க்குறோம். யார் யார் வந்து சோகத்துக்காக குடிக்க ஆரம்பிச்சானா அவன் ஒவ்வொரு தடவையும் சோகத்துக்காக குடிப்பான். யார் யார் சந்தோஷத்துக்காக குடிக்க ஆரம்பிச்சானா அவன் ஒவ்வொரு தடவையும் சந்தோஷத்துக்காக குடிப்பான். அப்போ அந்த குடியில் இருக்காது கிடையாது. அப்போ நம்ம அந்த எமோஷன் கூட வந்து அந்த ஃபுட் ஹேபிட்டை கனெக்ட் பண்ணிடுறோம். இப்போ இந்த கனெக்ட் பண்ணுற வேலையை யார் பார்க்குறாங்கன்னா பெரும்பாலான வேலையை இந்த விளம்பரம் தான் பார்க்குறாங்க. அந்த கொண்டாட்டத்துக்கு கூட கொண்டு போய் ஸ்வீட்டை கனெக்ட் பண்ணாங்கல்ல, இந்த மாதிரி இப்போ பெருமிதம் கூட கொண்டு போய் காரை கனெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பெருமிதமாக உணர்கிறேன் கார் வாங்கிட்டேன் அப்படின்னா, வீடு கட்டிட்டோம் அப்படிங்கிறத வந்து செட்டில்ட் ஆகிட்டோங்கிறத கூட கொண்டு போய் கனெக்ட் பண்ணுவாங்க. இப்போ வீடு கட்டினா தான் நீ செட்டில் ஆகிட்ட,
எமோஷனல் பாண்டிங்கை கூட வந்து அதை போய் கனெக்ட் பண்றது.
கனெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கொக்கோ கோலா நிறுவனம் ரொம்ப புகழ்பெற்றதாக இருந்தது. பெப்சி அதுக்கு போட்டியாக வந்தப்போ என்ன பண்ணாங்கன்னா பெப்சி வந்து புத்துணர்ச்சியோட கனெக்ட் பண்ணாங்க. நியூ ஜென்ரேஷன், பெப்சி ஜென்ரேஷன். இப்போ இளமையாக இருந்தாங்கன்னா பெப்சி தான் குடிப்பாங்க. கொக்கோ கோலா வந்து வயசானவங்க குடிக்கிறதுன்னு சொல்லிட்டு கொக்கோ கோலா வாங்காமல் போயிட்டு பெப்சி எல்லாம் வாங்கினாங்க. இது நீங்கள் கண்ணில் வந்து ஒரு துணியை கட்டிட்டு ஒரு 10 பிராண்டு சாக்லேட் வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அந்த மேலே இருக்கிற கவரில் இவ்வளோ கதை சொல்லி உங்களை நம்ப வச்சு ஏமாத்திடுறாங்க. அப்போது இந்த உளவியல் ரீதியான தாக்குதல் இருக்குல்ல, உங்க எல்லாரையும் ஒரே மாதிரி ஆக்கிட்டாங்களே.